நீரது காணும் நிலைதனில் இருந்தாதவனவன் எழுந்து நிற்கும் அற்புத அருள் வேலை சீரது காணும் சிறப்புநல் சிவமகா வாலை சித்த பிரபஞ்சமகா ஆதிகாலை சுபவேளை ஆசிதனை அற்புத பேராற்றல் பரவி நிற்கும் ஆதிகாலை வேளைதனில் சிவமகா வாலை சித்த சபை ஆசான் உனக்கு நல் ஆசிகள் அவ்வை அதிகாலை ஆசிகளாய் நித்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். உயர்நிலை சிவமகா வாலை சித்த நிலை ஏற்று நிற்கும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் அவ்வை உயராசிதனை உயர் ஆதிகாலை ஆசிதனை வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோ அவ்வை. அருள்மாலை சூடி நிற்கும் அற்புத வேளையதில் அது புகழ் மாலை அல்ல, பூவுலகில் சூடி நிற்கும் புண்ணிய மாலை என்று உணர்த்துகின்றோம் அவ்வை. அது அருள் மாலை, ஆற்றல் கொண்ட அனுக்கிரக மாலை என்று உணர்த்துகின்றோம் அவ்வை. இம்மாலை அது சூடி நிற்கும் வேலையது உன் ஞான நிலை உயரும் நல்வேளை என்ற அவ்வை உணர்த்தி நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.